நீங்கள் வந்து தங்க நகை வாங்கணும், சரிங்களா? ஒரு நகை வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? அது எந்த மாதிரி நாளில் வாங்கலாங்க, எந்த மாதிரி நாள், எந்த நட்சத்திரங்களை வாங்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா நம்ம வந்து இப்போல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு, 7 சில்லறை வந்துருச்சு இப்போ அந்த ஜிஎஸ்டியோட, சரிங்களா? அப்போ வந்து அந்த கஷ்டப்பட்டு வாங்கினாலுமே அது ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணிடுறோம், கொண்டு போய் எங்காவது நம்ம ஸ்கூல்ல கொண்டு போய் வச்சிருவோம், ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி தேதிகள்ல நம்ம வாங்கினா சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த மாதிரி தேதிகள்ல வாங்கினா சிறப்பு, அப்போ அந்த தேதி அந்த நாட்கள்ல அந்த நட்சத்திர நாள்ல போய் வாங்கினா சிறப்பு. அப்போ அந்த நட்சத்திரம் நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிடம், பூச நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அனுஷம், ரேவதி. இந்த நட்சத்திரங்களை நீங்க போய் என்ன பண்ணலாங்க, இந்த நட்சத்திரங்களை நீங்க போய் நீங்க வந்து ஒரு தங்கம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது கண்டிப்பாக நல்லா நம்மளுக்கு ஒரு பெருகும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பஞ்சமி திதி, சஷ்டி திதி, அதுக்கப்புறம் தசமி, ஏகாதசி, இந்த பௌர்ணமி, இந்த திதிகள்ல போய் நீங்க வாங்குனீங்கனாலுமே வாங்குற நகை 10 தலைமுறைக்கு இருக்கும், சரிங்களா? அதாவது நம்ம ஒண்ணு வாங்கினோம்னா மறுபடியும் நம்மளுக்கு அது ஏதோ விரயமாகாம தேவையில்லாத செலவுக்கு போகாம கண்டிப்பாக இந்த நகை நம்ம வீட்டுக்குள்ள இருக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி நாட்கள்ல வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்வர்ண தேவதை வந்து நம்ம வீட்டுக்குள்ள அப்படியே இருப்பாங்க, வெளியே போக மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க இந்த நகை வாங்கினாலும் மறுபடியும் அடகுக்கெல்லாம் போகாது, சரிங்களா? இந்த குறிப்பு வந்து எனக்கு சொல்லான்னு சரி சொல்லலாம் இல்லை, கண்டிப்பா யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக பயன்படும். அதனாலதான் இன்னைக்கு நான் சொன்னேன் நான், சரிங்களா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உறவுகள் கிட்ட, சரிங்களா, உறவுகள் கிட்ட வந்து நம்ம வந்து பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருக்கணும். அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்ப நான் வந்து நிறைய பேர்த்துக்கு ஜாதகம் பார்க்குறேன், பார்த்து சொல்றேன், பண்றேன். ஆனா குடும்பத்துக்குள்ள என் பொண்ணு ஏதாவது சொன்னாலும் சரி, எங்க வீட்டுல ஏதாவது சொன்னாலும் சரி, சரின்னு கேட்டுப்பேன். ஏன்னா நம்ம குடும்பத்துல எனக்கு தான் எல்லாம் தெரியும் நம்ம இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்துருங்க. அதே மாதிரி ஏதோ ஒண்ணு பேசிட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? அதையும் நீங்க வந்து பார்த்துக்கோங்க. சும்மா பேசினதவே பேசிட்டு இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்காது. நீங்க அதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையுமே அவங்களுக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, சரிங்களா, அவங்க சம்பந்தம் இல்லாத விஷயங்களையுமே அவங்ககிட்ட சும்மா சொல்லிட்டே இருக்கக்கூடாது. உறவுகள் நம்மளுக்கு அதாவது நம்மளை பார்த்தோன்னே அப்படி ஒதுங்கி போற மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி அவங்ககிட்ட நம்ம வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட அன்பா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணணும், நம்மளுக்கு 1000 ப்ரெஷர் இருக்கும், 1000 பிரச்சனைகள் இருக்கும். நம்ம வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட அன்பா நம்ம இருந்துக்கணும். நம்மளால நம்மளுக்கு இப்ப எப்படின்னா வேலை ப்ரெஷர் இருக்கும், தொழில் மூலமா பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் வீட்டுல காமிக்க கூடாது, வெளியவே பிரச்சனையை விட்டுட்டு வீட்டுக்கு நம்ம போயிடணும், சரிங்களா? அதே மாதிரி சில நேரங்கள்ல சில சங்கடங்களை நம்ம வந்து அது என்ன சகிச்சு போய்தான் ஆகணும்னு நம்ம நினைக்கணும், ஓகேங்களா? சில நேரங்கள்ல சில சங்கடங்களை சகிச்சுதான் போகணும்னு நினைக்கணும். அப்பப்போ நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஃபேமிலி கூப்பிட்டு ஏதோ ஒரு சின்ன சின்ன டூரு அந்த மாதிரி போயிட்டு வாங்க. ஃபேமிலியோட கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. அது வந்து ஒரு குடும்ப, ஏன்னா அந்த நேரங்கள் நம்ம மற்ற நாள் நம்ம வேலைக்கு போறோம் வர்றோம், நம்மளுக்கு வந்து என்னன்னா பேசுறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. நான் சொல்ற மாதிரி சின்ன சின்ன ட்ரிப்பு, சின்ன சின்ன டூரு அந்த மாதிரிலாம் போயிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உறவுகள்கிட்ட அவங்க என்ன அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன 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 பிடிக்கும், அவங்களுக்கு என்ன ஆசைப்படுறாங்க, இதை பத்தியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்களை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். குறியீடுகள் வகுப்பு 10/2/2025 அன்னைக்கு வகுப்பு நடக்க இருக்குது. ஆர்வம் இருக்கிறவங்க வந்து கலந்துக்கோங்க. இது வந்து உங்களோட வாழ்க்கையில பாசிட்டிவான குறியீடுகள், எந்த மாதிரி குறியீடுகள் நம்ம பயன்படுத்தினா நம்ம வெற்றி அடையலாம் அப்படின்னு நம்ம அது சம்பந்தமான ஒரு வகுப்புங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா படிப்பு, இப்ப வந்து எக்ஸாம் வரப்போகுது இல்லைங்களா? அப்ப குழந்தைகளுக்கு எந்த மாதிரி குறியீடுகளை கொடுக்கலாம், சரிங்களா? நம்மளோட உள்ளுணர்வு நம்ம வந்து இப்ப அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியறதுக்கு என்ன மாதிரி குறியீடு, பணத்தை சீக்கிரமா நம்மளுக்கு வந்து சீக்கிரமா நம்மளோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணும், அதுக்கு என்ன குறியீடு, ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா தொழில்லாம் சக்சஸ் ஆகிறதுக்கு அதுக்கு என்ன குறியீடு, ஜனங்க வசியம். இப்ப கடை வச்சிருப்பாங்க, சரக்கெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க, ஆனா ஆள் வராது, சரிங்களா? கஸ்டமர்ஸ் நிறைய வந்தாதானே டெய்லி பொருளை வித்து அந்த பொருளுக்கு உண்டான லாபத்தை பார்க்க முடியும். இப்ப வந்து ஒரு நாளைக்கு வந்து இப்போ ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு முதல் போட்டிருக்காங்க அப்படின்னா டெய்லி வந்து ஒரு 20,000க்குனாவது 10,000க்குனாவது வியாபாரம் ஆகணும். 500 ரூபாய்க்கு வியாபாரமா என்ன பண்றது? அப்ப எந்த காலத்துக்கு வித்து அந்த லாபத்தை பாக்குறது இல்லைங்களா? அப்ப அதுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் உண்டான குறியீடுக்கு தான் நம்ம வந்து வகுப்புல வந்து சொல்லி கொடுக்க போறோம். இது வந்து எல்லா விஷயத்துக்குமே நம்மளோட வாழ்வை மேம்படுத்தக்கூடிய குறியீடுகள் வகுப்பு. அனைவரும் வந்து கலந்துக்கோங்க. இத்தனை நேரம் வந்து கேட்ட நம்ம இன்னொரு இந்த ஈவினிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா லைவ் ப்ரோக்ராம் இருக்குது. அனைவரும் வந்து பாருங்க, கலந்துக்கோங்க. இதை பார்த்த உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அடுத்த லைவ்ல நம்ம கண்டிப்பா பார்ப்போம். ஈவினிங் லைவ் இருக்கு, கண்டிப்பா எல்லாரும் வாங்க, சரிங்களா? அனைவருக்கும்.